மார்னிங்.
சொல்லு கண்ணு.
சார், டிரைவர் வேலை எதனா கிடைக்கும்?
அதுக்கே நான் இவ்வளவு தயக்கமா கேக்குற?
டிரைவர்னா யாரும் மதிக்க மாட்டாங்க வேலையை.
இந்த பூமி பந்துல எந்த ஒரு தொழிலும் இழிவானதும் அல்ல, கேவலமானதும் அல்ல. அந்த தொழிலை நம்ம எப்படி வழி நடத்துறன்றதுதான் அதனுடைய பெருமிதமே அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு பவர் அதிகாரம் இருந்ததுன்னா வருடம் ஒரு முறை டிரைவர் விழான்னு தனியா விழா எடுப்பான். அப்படி ஒரு உன்னதமான தொழில் இந்த டிரைவர் தொழில். ஒன் பை ஒன்னா சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தவறு பண்ணா திருத்திக்கவே முடியாது, தண்டனை உண்டு. ஒரு கலெக்டரே தவறு பண்ணாலும் கூட மறுநாள் காலைல வந்து அவர் ஒர்க்கை சரி செஞ்சுப்பார். ஆனா டிரைவர் தொழில் அது வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு பஸ் டிரைவர் தன்னந்தனியா ஓட்டிக்கிட்டு இருப்பான். துணைக்கு கூட யாருமே இருக்காது. ஒரே ஒரு நொடி கூட கண்ணை இப்படி கூட மூட முடியாது. அது மட்டும் இல்லாம அடுத்த 50 மீட்டர்ல இருந்து 100 மீட்டர் வரைக்கும் யார் வரா, ஆடு வருதா மாடு வருதான்னு விழிப்பா பார்த்துக்கிட்டு இருக்கணும். இப்படி ஒரு தொழில் தமிழ்நாட்டுல அல்லது இந்தியால அல்லது உலகத்துல இருக்கான்னு சொல்ல கிடையவே கிடையாது. பக்கத்து ஊர் போறது கூட சில பேர் நண்பர்களை கூட்டு போவாங்க, மொழி தெரியாத ஊருக்கு மாநிலத்துக்கு போகல. ஒரு டிரைவர் தன்னந்தனியா பாகிஸ்தான் பார்டர், அதாவது இந்தியா பார்டர் வரைக்கும் போவான். வெளியே போனா நமக்கு மொழி தெரியாது, அங்க பிரச்சனை வரும், நம்பர் பிளேட்டை பார்த்து திரும்பி பார்த்துட்டு வெளியூருன்னு சண்டைக்கு வர பட்சத்துல கூட அவன் தன்னந்தனியா நின்று போராடுவான். அப்படி ஒரு உன்னதமான தொழில், வீரம், நாலேஜ். எனக்கு தெரிஞ்ச ஒரு டிரைவர் இருக்காரு, அவர் நகை கடைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அவர் வண்டியில ஒரு பச்சை மிளகா இருந்தது. நான் அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்டேன், எதுக்கு நான் பச்சை மிளகா வச்சிருக்கீங்க? அவர் சொன்ன பதில் எனக்கு ஒரு வியப்பிலே ஆழ்த்தி. ஆனா இல்ல, நான் என்னைக்கா ஒரு நாள் சொல்ல முடியாத தூக்கம் வந்துரும்னா அந்த நேரத்துல அந்த பச்சை மிளகா கடிச்சேன்னா தூக்கம் போயிடும்னா அப்படின்னாரு. இவ்வளவு கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டம் எந்த தொழில்ல இருக்கு? புரியுதா? டிரைவர் தொழில் யார் கேட்டாலும் நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு சொல்லு, நான் டிரைவர். எப்படி விவசாய தொழில் பெட்டரோ அந்த மாதிரி டிரைவர் தொழில் ரொம்ப ரொம்ப பெட்டர். நீ செய்யற தொழில் மேல நீ காதல் கொள், டிரைவர்னா பெருமை கொள்.